ஒரு நாள் ஒரு ஏழை ஒரு ஆலிமிடம் வந்து தன் ஏழ்மையை சொல்லி புலம்புகிறார். அந்த ஆலிம் அந்த ஏழையை பார்த்து கேட்கிறார்கள், உன்னிடத்தில் 10,000 தங்க காசுகள் இருப்பதை விரும்புவாயா அல்லது நீ குருடனாக திரிவதை விரும்புவாயா என்று கேட்க, இல்லை இல்லை, என் கண் பார்வைகள் நன்றாக இருப்பதையே நான் விரும்புவேன் என்று சொல்ல, அடுத்து மீண்டும் கேட்பார்கள், நீ ஊமையாக இருப்பதை விரும்புகிறாயா அல்லது உன்னிடத்தில் 10,000 தங்க காசுகள் இருப்பதை நீ விரும்புவாயா என்று கேட்க, இல்லை இல்லை, என் நாவு நல்ல முறையில் பேச வேண்டும் என்பதைத்தான் நான் விரும்புவேனே தவிர ஒருபோதும் 10,000 காசுகளை நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்ல, மீண்டும் கேட்கிறார்கள், நீ பைத்தியக்காரனை போன்று சுற்றி திரிவதை விரும்புவாயா அல்லது 10,000 காசுகளை விரும்புவாயா என்று கேட்க, இல்லை இல்லை, நான் நல்ல முறையில் அறிவாற்றலோடு இருப்பதைத்தான் விரும்புவேனே தவிர பைத்தியக்காரனை போன்று சுத்துவதை நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்ல, மீண்டும் கேட்கிறார்கள், உன் இரண்டு கரங்களும் உன் இரண்டு கால்களும் நல்ல முறையில் சீரான முறையில் இயங்குவதை விரும்புவாயா அல்லது அவைகள் இயலாமல் அவைகள் இல்லாமல் போவதை நீ விரும்பு? பகரமாக உனக்கு 20,000 தங்க காசுகளை கொடுக்கிறார்கள், நீ என்ன செய்வாய் என்று கேட்க, 20,000 இல்லை, எவ்வளவு ஆயிரங்கள் தங்க நாணயங்களை கொண்டு வந்து கொட்டினாலும் கூட என் கரங்களும் கால்களும் சீரான முறையில் இயங்குவதையே நான் விரும்புவேன் என்று சொன்னதற்கு பின்னால் அந்த ஆலிம் அந்த ஏழையான மனிதரை பார்த்து கேட்டாராம், 50,000 நிஅமத்துகள், உன் கண் பார்வை 10,000 நிஅமத்திற்கு சொந்தம், உன் நாவு பேசுகிறதே அது ஒரு 10,000 திருகமிற்கு சொந்தம், உன் இரண்டு கைகளும் கால்களும் இருக்கிறதே 20,000 நிஅமத்துகளுக்கு சொந்தம், நீ பைத்தியக்காரன் இல்லாமல் அறிவாற்றலோடு சுற்றித் திரிகிறாயே அது ஒரு 10,000 திருகத்திற்கு சொந்தம். ஒட்டு மொத்தத்தில் 50,000 நிஅமத்துகளை உன் உடலிலேயே நீ வைத்து கொண்டு படைத்த ரப்புல் ஆலமீனை பற்றி என்னிடத்தில் குறை கூற வந்திருக்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்க, அந்த வார்த்தை அவரினுடைய இதயத்தை துளைக்கிறது. சிந்தித்தார்கள், சென்றார்கள், அல்லாஹுவை வழிபட்டார்கள், அல்லாஹுவை வணங்கினார்கள். அதற்கு பின்னால் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த ஒரு குறையையும் தன்னிடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சோதனைகளை கொடுத்த பொழுதும் கூட யாரிடத்திலும் அதை புலம்பியதில்லை என்பது வரலாறு.